ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓ இப்படியும் ஐஸ் செய்யலாமான்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்குன்னு தனியாக டைம் எடுத்து செய்ய தேவையில்லைங்க. நாம் எப்பவும் போல் பால் பாயாசம் செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சேமியா, ஜவ்வரிசி, முந்திரி, உலர் திராட்சை, சர்க்கரை, தேங்காய் பால், பால் இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஜவ்வரிசி 1 கப் போட்டுக்கலாங்க. சேமியாவை ஒரு கடாயில் போட்டு நல்லா லைட்டாக செவக்க வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ரொம்ப கருவக்கூடாது, ரொம்பவும் செவக்கக்கூடாது. ஒரு அளவு மீடியமாக வறுத்துக்கலாமுங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி வேகும்போது ஒரு கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் ஜவ்வரிசி. தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் பூ கொஞ்சம் சொரவி வச்சுக்கலாமுங்க. துருவி வச்ச தேங்காய் பூ கூட 2 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. அரைச்ச தேங்காய் பூவை ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணி போட்டு இந்த மாதிரி அரைச்சதை ஊற்றி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் பால் இந்த பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலே போதுங்க. ரொம்ப தண்ணி விட்டு புளியக்கூடாதுங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்ததையும் சேமியாவை போட்டுக்கலாங்க. கூடவே நம்ம புழிஞ்சு வச்சுருந்த தேங்காய் பாலையும் ஊற்றிக்கலாங்க. மாட்டுப்பால் 1 டம்ளர் ஊற்றிக்கலாங்க. சர்க்கரை 2 கப் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நெய் விட்டு நெய் சூடானதையும் திராட்சை முந்திரியை போட்டு லைட்டாக செவக்க வறுத்துக்கலாமுங்க. வறுத்த திராட்சை முந்திரியை பாயாசத்தில் போட்டு கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போது பாயாசம் ரெடிங்க. நல்லா சூடாறுனதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். சுத்தமாக சூடாறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐஸ் மோல்டிங்கில் எடுத்து ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம் ஒவ்வொன்றா. இந்த ஐஸ் மோல்டிங் நான் மீஷோவில் வாங்கினேன். மொத்தம் 12 ஐஸ் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஃபுல்லாக எல்லாத்துலேயும் நிறச்சதுக்கப்புறம் இதை ஏன் நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. நான் இப்போது அதோட அளவை 6ல் வைக்கிறேன். 4 மணி நேரத்துலேயே நம்மளுக்கு ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், 4 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இப்படி இருக்குதுங்க. இதையே நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் எடுத்து உள்ளே போடலாங்க. இந்த மாதிரி கிளாஸில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து ஐஸ் க்யூப்பை உள்ளே போட்டு வைக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் ஐஸ் தனியாக வருங்க. அப்படியே எடுத்தால் குச்சி மட்டும் தனியாக வந்துடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்தாலே போதுங்க. பாருங்கள், நான் மெதுவாக எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு மத்தியான நேரம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கூலிங்காக இருந்ததுங்க. நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கங்கே முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காய் பூவுன்னு அப்படியே சாப்பிடும்போது பல்லுக்கு படுமுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.